வாங்க வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. அக்கா ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன் அக்கா. அப்படியாப்பா, சித்தூரில் ஃபங்க்ஷனா? Super super. இப்போ ஆந்திரா பார்டர் தானே. பாயா? ஓகே பாய், போயிட்டு வாங்க. வேலை வந்துருச்சு மாமாக்கு, அதான் கிளம்பிட்டாங்க. பைக்லேயே வந்தேன் அக்கா. என்ன தம்பி சொல்கிற? அவ்வளோ தூரத்துலேருந்து பைக்லேயே வந்தியா இவ்வளோ தூரத்துக்கு? சந்திரசேகர் மாமா வாங்க, இனிய இரவு வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க முருகண்ணா. இத்தனை மெசேஜ் வந்துருச்சா? நான் தான் மெசேஜ் காட்டலன்னே நினச்சிட்டு இருந்தேன். மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. எஸ் அக்கா, எங்கள் ஊர்லேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். பஸ்ஸில் போவதை விட பைக்கில் போவது எவ்வளோ பரவாயில்ல. ஆமாப்பா பரவாயில்ல, பஸ்ஸில் போனால் ரொம்ப லேட்டாகும். இருந்தாலும் சேஃப்டியாக இருக்கும்ல. பைக் வந்து ஆமாம் பார்த்து பத்திரமா போகணும். இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை தான் இல்லை. இவ்வளோ லாங்கில் ஏற்கனவே போய் பழக்கம் இருக்குது, அதனால போயிட்டீங்க.
கோகுல் தம்பி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. அக்கா பஸ்ஸில் போகிறத விட பைக்கில் போகிறது ஆ பெஸ்ட் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே தம்பி, இருந்தாலும் பார்த்து பத்திரமா போங்க. இனிய இரவு வணக்கம் முருகண்ணான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. முருகண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க கோகுல் தம்பி. இனிய இரவு வணக்கம் எம்எம், வாங்க, சாப்பிட்டீங்களா? நீங்கள் ஒரு நாள் ஆந்திரா பஸ் ட்ராவல் பண்ண முடியாதக்கா? நாங்கள் ஒரு நாளைக்கு ஆந்திராவுக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாதா கோகுல் தம்பி? ஏப்பா நான் ஹைதராபாத்தில் தான்ப்பா இருந்தேன் கல்யாணம் ஆன புதுசில். ஆ ட்ரெயின் ட்ரெயினில் போவோம். ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும். மொதல் நாள் மதியம் ஏறினா மறுநாள் காலையில் தான் போய் இறக்குவாங்க. ஹைதராபாத்தில் தான் இருந்தேன் நான். பஸ்ஸில் போனதுக்குள்ள ட்ரெயினில் போயிருக்கேன். ஆந்திரா கவர்மெண்ட் பஸ்ஸு. ஆமாம்,
என்ன சொல்ற?
ஓவர் ஹார்டா? ஹார்டா? ஓகே ஓகே, ஹார்டாக்கா. உள்ளே உட்கார்றதுக்கு ஆமாம் இக்கட்டாக இருக்கும் அக்கா. அது என்னவோ உண்மைதான் தம்பி. பஸ்லெல்லாம் அவ்வளோ லாங் போகிறதுங்கிறது ரொம்ப இடைஞ்சலாக கசகசன்னு இருக்கும், பத பதன்னு ஒரு மாதிரி. ஆமாம், ட்ரெயின்லேயே அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, மறுநாள் வரைக்கும் போய் சேரணுமே, பாத்ரூம் போக கூட பிடிக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். மொத நாள் ஏறுனா மொத நாள் மதியம் ஏறுனா மறுநாள் காலையில் தான் இறக்குவாங்க.
என்ன மாத்திரை வாங்கினா இல்லையா?
லைக் நான்கா? Thank you M M, thank you so much. நான் சாப்பிட்டேன் சாதம் சாம்பார்.
உக்காந்து மாத்திரை
அப்படியா? Okay super. நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி, சப்பாத்தி சாம்பார் தக்காளி தொக்கு.
ஓகே. நேற்று அருண் அந்த அருண் கால் பண்ணி பேசினான் சரியா? என்னன்னா ஆஹ்.